வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சனி வக்ரநிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை சிறப்பு பதிவாக பார்த்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில ரிஷபராசி என்பர்களுக்கு சனி பகவான் வக்ரநிலை அடையும் போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனாக வரும் ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு உண்டான கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோச்சார நிலவரப்படி இருக்கக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு இந்த நிலையில நீங்க இந்த வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு என்ன அருமையான பலன்கள் கிடைக்கும் சில மாற்றத்தை செஞ்சீங்கன்னா இன்னும் அந்த பலன்கள் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்க பெறும்ன்றதை ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லியிருப்போம் அதனால எல்லா பதவியையும் நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க இந்த பதிவு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார் கர்மஸ்தானாதிபதியில் இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இயல்பு நிலையில இருக்கிறார் வருகின்ற ஜூன் மாதம் அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதி அவர் வக்ர நிலையை அடைகிறார் வக்ர நிலையை அடைந்த அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரி வரைக்கும் அந்த வக்ரகதியிலேயே இருக்கிறார் இயல்பு நிலையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதங்கள் வக்ரகதியிலேயே இருக்கிறார் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் இந்த சனி பகவான் இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சனி ஒரு பாவ கிரகம் அதே மாதிரி ஒரு மெதுவாக நகர்ந்து செல்லும் குளிர்ந்த கிரகம் எப்படி சூரியன் எவ்வளவு ஒரு சூடான கிரகமோ செவ்வாய் எப்படி அதற்கடுத்த ஒரு சூடான கிரகமோ அதே மாதிரி இந்த சனின்ற ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிகுந்த ஒரு குளிர்ந்த கிரகம் சனி ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமான அந்த சைனஸ் ப்ராப்ளம் அடுத்து பாத்தீங்கன்னா தலைவலி பிரச்சனை அடுத்து அந்த ஜலதோஷம் இதெல்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும் அதுதான் அதோட காரகத்துவமே அதுதான் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி என்ன மடம் நாங்க ஏதாவது ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா இந்த நிலையில எங்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்படுமா பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது ஏன்னா உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி இடத்துல இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு அவர் பாக்யஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும் போது அவர் பின்னோக்கி நகரும் போது உங்களுடைய பாக்யஸ்தானத்தை தான் அவர் ஆக்டிவேட் செய்ய போறார் அதாவது செயல்படுத்த போறார் அந்த பாக்யஸ்தானத்தையும் கர்மாதிபதி அதாவது கர்மஸ்தானத்தையும் செயல்படுத்தும் போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மூன்றரை மாதங்கள் மிக அருமையாக இருக்கக்கூடிய நேரம் சில பேருக்கு நிறைய பேருக்கு தொழிலாம் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது ஆனால் லாபம் என்பதே இல்லை நிறைய ஆர்டர்ஸ் வருது மேடம் நிறைய ஒரு சேல்ஸ் கவுண்டிங்ஸ்லாம் எங்களுக்கு கூடிடுச்சு ஆனாலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் ஒரு லாபம்னு வரல ரொம்ப கம்மியான அமௌண்டில் தான் எங்களுக்கு கேட்குறாங்க நாங்கள் ஒரு லாபம் வச்சு விற்கலாம் பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலைக்கே அவர்களும் கேட்குறாங்க சரி எப்படியோ எங்களுக்கு ஆர்டர் வந்தா போறோம் அப்படின்ற நிலைமையில நீங்க உங்களுடைய தொழில நடத்திட்டு இருக்கிறீங்க கொள்முதல் அளவுக்கே உங்களுடைய விற்பனை அளவையும் வைத்து ஏதோ நமக்குன்னு நம்ம கஸ்டமர் இருந்தா போறோம் அப்படின்ற ஒரு நிலைமையில இந்த ரிஷபராசி என்பர்கள் தொழிலை நடத்திட்டு அதுவும் இந்த இரும்பு சம்பந்தமான வேலை செய்யறவங்க அடுத்து பார்த்தீங்கன்னா மைன்ஸ்ல வேலை செய்யறவங்க நிலக்கரி சுரங்கம் சுரங்க பாதையில வேலை செய்யறவங்களுக்கு இந்த சனியோட ஆதிக்கம் அவர்களுடைய ஜாதகத்திலேயே அதிகமா இருக்கும் அந்த சனியோட ஆதிக்கம் இல்லாம இந்த சுரங்க தொழில்லாம் யாராலையுமே செய்ய முடியாது அந்த மாதிரியான ஒரு தொழிலில் இருப்பவர்கள் வேலையில நிறைய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில இடத்துல இவர்களுடைய ஜாதகத்துல ஒரு தேவை இல்லாத தசாபூத்தி அந்த மாதிரியான நேரமா இருந்ததுன்னா உங்களுக்கு சனி பகவான் இயல்பு நிலையில இருக்கிறார் இப்ப வக்கரநிலையில இருக்கிற இருக்கும் போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் விபத்துகள் ஏற்படுவதற்கும் ஒரு ஒரு சாதகமான காலமாக இருக்கும் அதனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முதல்ல ஆய்வு செஞ்சுக்கலாம் இந்த மைன்ஸ்ல வேலை பார்க்கறவங்க சுரங்கம் அடுத்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ஸ் தொழில் செய்யறவங்க டைல்ஸ் தொழில் செய்யறவங்க இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு இந்த தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் கிரானைட்ஸு டைல்ஸ் தொழில் இந்த மாதிரி கட்டடம் சம்பந்தமான தொழில் செய்கிறவர்களுக்கு அந்த தொழிலில் மூலதனம் நிறைய போட்டிருப்பீங்க ஆனால் உண்டான லாபத்தை வாங்கியிருக்கவே மாட்டீங்க எவ்வளவோ மூலதனம் எங்கேயோ இருந்தலாமோ நீங்கள் இம்போர்ட் பண்ணி உங்களுடைய தொழிலை செய்தாலும் அதற்குண்டான லாபம்னு நீங்கள் கடைசி நேரத்தில் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஜீரோவாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரி அந்த சனி பகவான் உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாரே தவிர அதிகமான லாபத்தை கொடுக்கலன்னு தான் சொல்லணும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத கால அளவு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பணத்தில் நிறைய ஏமாற்றங்கள் நடந்திருக்கும் பணம் ஏமாறப்பட்டிருப்பீர்கள் அதாவது யாருக்காவது கொடுத்துருப்பீங்க அந்த பணம் வராமல் உறவினர்களுக்கே கொடுத்துருப்பீங்க அக்கா அண்ணன் ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா மேக்சிமம் பார்த்திங்கன்னா உறவினர்கள் சகோதர சகோதரிகளுக்கு தான் தன்னுடைய பண பரிமாற்றத்தை மேற்கொள்வார்கள் வேற யார்கிட்டயுமே நீங்க செய்ய மாட்டீங்க அந்த பண பரிமாற்றமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த ஒரு ஆறு மாத காலமாக இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை சனி வக்ரம் அடையும் போது அந்த பாக்கியஸ்தானத்தை கொண்டு வருவதுனால உங்களுக்கு அதாவது முன்னோர்களின் ஆசிர்வாதம் இருக்கக்கூடிய ஒரு நேரம் சனி வக்ரநிலை அடையும் போது குலதெய்வத்தோட ஒரு ஆசிர்வாதம் இல்லாட்டிலும் இந்த முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினால இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் நீங்க நிறைய அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம் வருமானம் அதிகமாக வரக்கூடிய நேரம்லாம் இருக்க போது இந்த காலகட்டத்தில் நீங்க தொழில் செய்யறவங்க ரிஷபராசி என்பர்கள் தொழில் செய்யறவங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்னன்னா இந்த சனி வக்கிரகதி அடையும் போது உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க நல்ல தினந்தோ எல்லோரும் ஒரு பிராத விளக்கு ஏத்தி வச்சு ஒரு பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு உண்டான அந்த குலதெய்வத்திற்கு உண்டான என்னென்ன செலவுகள் வருடத்திற்கு வருதோ அதை நான் உங்க உங்களுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை ஒரு நேர்த்தி கடனாக கண்டிப்பா கண்டிப்பாக உங்கள் தொழிலாகப்பட்டது இந்த வ இருந்து அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏன்னா இந்த சனி வக்கரம் அடையும் போது குலதெய்வம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் வரும் குலதெய்வ கோளாறு இருக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இந்த சனி வக்கரகதி அடையும் போது அந்த இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தை சரியாக பராமரிப்பு செய்யாமல் இருந்திருப்பாங்க கண்டிப்பாக மூன்றரை மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா சனி வக்கரகதியா இருக்கும் அந்த வக்ரகதியாக இருக்கக்கூடிய சனி இருக்குன்னு தெரிஞ்சாச்சுனாலே நீங்க குலதெய்வ வழிபாட்டை ஆரம்பிச்சிடணும் ஆரம்பிச்சாதான் உங்களுடைய சந்ததியினர் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் கடினமாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை செய்யறவங்க வேலை செய்யறவங்க இப்போ லேபர் கான்ட்ராக்ட் வச்சிருக்கிறீங்க அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்டன்சி தொழில் செய்யறீங்க இல்ல ஒரு தொழிலாளிகளை வைத்து வேலை வாங்குபவர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருமான உயர்வு வரும் உங்களுடைய நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல ரிஷவராசி அன்பர்கள் நீங்க வெளிநாடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஒரு சாதகமான கட்டமா இல்லை ஒரு மூன்றரை மாதங்கள் கழித்து தான் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும் அதற்குண்டான ஒரு ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால இந்த காலகட்டத்துல வெளிநாடு முயற்சியை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் ரிஷபராசி அன்பர்கள் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளோடு அதாவது அரசாங்கத்துல வேலை செய்யறவங்க மேல் அதிகாரிகளோட ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கு ஒரு உரிய காலமா இருக்கும் உங்களுக்கு இடமாற்றம் தேவையில்லாத இடமாற்றம் அமைவதற்கும் சில நேரம் இருக்கும் ரொம்ப இருங்க வேலை செய்பவர்கள் வேலை போகும் இடத்துல அலுவலகத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த மூன்றரை மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை தான் சந்திக்க முடியும் எந்த ஒரு பின்னோக்கிய அதாவது ஒரு குறைவான ஒரு வளர்ச்சியை எந்த இடத்துல நீங்க சந்திக்க முடியாது அதனால நீங்க இந்த சனி வக்ரகதி அடையும் போது இந்த வேலை செய்பவர்கள் மிக அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் உங்களுடைய பாகியஸ்தானத்தை நோக்கி நகர்வதனால அந்த சனி பகவான் உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் கண்டிப்பாக வரும் குடும்பம் சம்பந்தமான இருந்த பிரிவினைகள் எல்லாமே இந்த மூன்று மாத காலத்திற்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது அதே மாதிரி இருக்கும் ஏதாவது ஒரு பேச்சு தகராறு வந்ததுன்னா கண்டிப்பா அது மேலும் அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் கணவன் மனைவி பிரச்சனைன்னு நம்ம இந்த சனி வக்ர நிலையில் பார்த்தோம்னா கணவன் மனைவி பிரச்சனை அதிகரிக்க கூடிய நேரம் ஏன்னா அந்த சனின்ற காரக கிரகம் பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானாதிபதி அந்த கர்மத்தை செய்யக்கூடியவர் உங்களுக்கு பிரச்சனையை வரவழைக்க கூடியவர் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனையை வரவழைக்க கூடியவர் அந்த சனி பகவான் அதனால இந்த குடும்ப ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை கடைபிடிங்க இல்லை எனக்கு தான் கோபம் வரும் எனக்கு தான் பேச தெரியும் அப்படின்னு நீங்கள் பேசினீங்கன்னா இதற்குண்டான விளைவுகளை இந்த மூன்றரை மாதங்கள் நீங்க கண்டிப்பா அனுபவித்தே தீர வேண்டும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல இருக்கும் குடும்பஸ்தான குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தரும் மிக பெரிய அளவுக்கு நன்மையை தராது குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமான வழிபாடாக இருக்க வேண்டும் இந்த மூன்றரை மாதங்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்தியா வரணும் அடுத்து அங்க வேலையை விடணும் அப்படின்னு எந்த முயற்சிகளுமே எடுக்காதீங்க எடுத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழில் செய்யக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில அப்படியே நீங்க நடத்துங்க எந்த விதமான ஒரு மாற்று ஏற்பாடும் நீங்க பண்ணிக்க வேண்டாம் பண்ணீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு உங்க தசா தசாபுத்தி பலன்களை பார்த்துக்கோங்க அடுத்து உங்க ஜாதகத்துல சனி திசையே நடக்குது உங்க ஜாதகத்துல சனி திசை சனி நிலையோட நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாமே முழுமையாக வந்த அடையும் நல்ல பலன்கள் அதாவது கெடு கெடுபலன்கள் எதுவுமே இருக்காது சுப சுபா பலன்கள் தான் அதிகமாக இருக்கும் இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக கலந்தாய்வு வேணும் அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கையில வழிகாட்டுதல்கள் யாரும் இல்ல இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா எந்த வழிகாட்டுதலுமே இன்றி அம்மா அப்பாவையும் கோவிச்சிக்கிறீங்க அடுத்து பாத்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய உறவினர்களையும் கோவிச்சிக்கிறீங்க உங்களுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்றதுக்கு யாரும் யாருமில்ல அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே எங்களுக்கு யாருமே இல்ல நாங்களே தான் எல்லாமே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலயும் கஷ்டப்பட்டு நாங்க எங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் கலந்தாய்வு குடுத்துட்டு இருக்கிறேன் ஜோதிட ரீதியாக சில குடும்பங்களுக்கு அதாவது கணவன் மனைவி உறவுகளுக்கு குடும்பம் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனைகளுக்கு எல்லாருக்குமே கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன் அதையும் கேட்குறதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்